வெரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காணொலியாக இருக்கப்பா. இன்னும் அப்படியே உடுப்பு மழையாகவே இருக்கதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த துபாய் ட்ரெஸ் எல்லாம் இருக்கு. என்ன வெயிட்டுன்னு பார்த்தீங்களா? இந்த ட்ரெஸ் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. பார்த்தீங்களா? ஃபுல் ஸ்லீவ்ஸில் டிஷர்ட்டோ இல்லை ஸ்கர்ட்டோ பாருங்க. இது வந்து சிங்கிள் ட்ரெஸ் சொல்லலாம் பாருங்க. ஆனாலும் துபாய் ட்ரெஸ் தான் பாருங்க. அநேகமாக நாளைக்கு இதுதான் நாம போட வேண்டி வரும். Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் வந்து என்ன வந்து நினைக்கிறேன்னு சொன்னால் எங்களோட புதிய வீட்டை தான் நிற்கிறேன். இன்றைய தினத்தில் வந்து 6ஆம் மாதம் 21ஆம் தேதி யாரெல்லாம் பிறந்த நாட்களை எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் காணொளி வெரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காணொலியாக இருக்க போகுது. எதற்காகன்னு சொன்னால் பெண்கள் என்று சொன்னாலே உண்மைக்குமே ஆடைக்கும் அதே நேரம் வந்து பெண்ணுக்கு பொன்னழகுன்னு சொன்ன மாதிரி நகையும் விருப்பம், அதே நேரம் வந்து உடுப்புகளும் நல்லா பிடிக்கும். அந்த வகையில் வந்து எனக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நகையில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லாட்டாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடுப்புகள்னு சொன்னால் அவ்வளவு விருப்பம். விதம் விதமாக வந்து ரெஸ்ட் பண்ணுறது. அப்புறம் வந்து ஜவல்ஸ் விருப்பம் இல்லாட்டாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியான விதம் விதமான தோடுகள் விதவிதமான ட்ரெஸ் எல்லாம் போட்டு நல்லா சூப்பராக வளர்க்குறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஸோ இன்றைக்கு வந்து நாங்கள் காணொலியாக என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து சுவாசோட ஒரு பயணம் போயிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு ரொம்பவுமே சந்தோஷப்பட்டு நான் வந்து தொடக்கத்திலும் முடிவிலும் வந்து சரியான சந்தோஷமே இருந்த துபாயால் வந்ததான சுவாசன அண்ணா சந்திக்க போனது உண்மைக்குமே வந்து அவங்களுடைய அன்பை பற்றி சொல்ல போனால் என்ன சொல்றது, உண்மையாக நல்ல ஒரு விருந்தோம்பல் பண்பு கொடுக்கறதுலேயும் வந்து நல்ல தயாள குணம், நல்ல ஒரு ஸ்வீட் ஃபேமிலி, சூப்பரான ஒரு அண்ணா. உண்மைக்குமே வந்து அவங்கள வந்துட்டு அதுக்கப்புறமா என்ன சொல்கிறது ரிலாக்ஸ் பண்ணிட்டு அடுத்த கட்டமாக உண்மைக்குமே சுபாஷில் வந்து ஒரு நல்ல பாசம். அப்போ சொல்லியிருந்தார், தம்பி நான் இந்த மாதிரி வந்து நிறைய வந்து உறவுகளுக்காக வந்து நிறைய ட்ரெஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன், ஷேர்வையும் கூட்டிக்கொண்டு நேரடியாக வர வேணும்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சுபாஷ் அவங்களோட அண்ணாவையும் பார்த்தா போடும். அப்போ ஷேர்வையும் கூட்டிக் கொண்டு வர சொன்னோன்னா அப்போ எனக்கு விளங்கிட்டு ஓகே அப்போ வந்து ட்ரெஸ் எல்லாம் இருக்குமெண்டு. அப்போ அதே நேரம் வந்து துபாய் ட்ரெஸ்ன்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணி கூட்டிக் கொண்டு ரூமுக்காக வாடினா அப்பா என்னத்த சொல்லு அப்பா, என்ன அப்படியே உடுப்பு மழையாகவே இருந்துச்சு. ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. அண்ணி சொன்னாங்க, சார் இதில் உங்களுக்கு விருப்பமானதை எடுங்க, உங்களோட ஸ்டைலும் என்ன தெரியுமாண்டு. அப்போ துபாயில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே என்ன சொல்கிறது அந்த அங்கத்திய ஸ்டைலில் தான் முழுக்க முழுக்கான உடுப்பு. லாங் ஸ்கர்ட்டாக இருக்கலாம், லாங் ஃப்ராக்காக இருக்கலாம், அப்புறம் வந்து ஃபுல் ஸ்லீவ் ப்ளவுஸோல், இந்த ஒரு வித்தியாசம் வித்தியாசமான நல்ல மாடல் ட்ரெஸ் எல்லாம் இருந்துச்சு. எனக்கு பார்க்குற எல்லாத்தையுமே பார்க்குற எனக்கு வேணும் மாதிரியே இருந்துச்சு. இப்போ இருந்தாலும் வந்து அதில் எனக்கு பிடிச்சதா நானும் செலக்ட் பண்ணது, ஸோ அதில் அண்ணியும் வந்து எனக்கு செலக்ட் பண்ணி தந்தாங்க. இன்றைய தினம் வந்து பகிர்ந்து கொள்ள போகிறேன் துபாய் ட்ரெஸ்ஸுகளை தான். நான் வந்து சுவாசத அண்ணா எனக்கு தந்ததான துபாய் ட்ரெஸ்ஸுகளை தான் இந்த தினம் வந்து பகிர்ந்து கொள்ள போகிறோம். ஆகவே தான் நான் சொல்லியிருந்தேன் என்னென்னு சொன்னால், இன்றைய தினம் இந்த காணொளி வந்து எல்லாருக்குமே சுவாரஸ்யமாக இருக்கும். எல்லாருக்கும் வந்து சொல்கிறோம்னா குறிப்பாக வந்து பெண்களுக்கு நல்ல சுவாரஸ்யமாக இருக்கும். ஆனால் நம்ம வீட்டு பெண்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் இந்த ட்ரெஸ் எல்லாம் மட்டும் தான் அவங்க என்ன சொல்கிறேன், அந்த மாதிரி திராட்சை பழம் என்றாலும் சீச்சி இந்த பழம் பிடிக்குமென்னு சொன்ன மாதிரி அறவே நான் வடிவாக இந்த ட்ரெஸ்ஸை வடிவாக காட்டலாம். ஏன்னா யாரும் வந்து வேண்ட போகிறதே இல்லை. ஏன்னா முழுக்க முழுக்க வந்து இது எனக்கு விருப்பமான ட்ரெஸ் தான். எனக்கு அப்படி எல்லா ட்ரெஸ்ஸுமே பிடிச்சிருக்கு. இப்போ இன்றைக்கு வந்து காணொலியாக வந்து துபாய் ட்ரெஸ்ஸுகளை தான் நான் பார்க்க போகிறேன். அது வந்து உங்களுக்கு நான் காட்டுறது மட்டும் இல்லாமல் எல்லா ட்ரெஸ்ஸுகளையும் இன்றைய தினம் போட்டு வடிவ அழகு பார்க்க போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ போட்டிருக்க அந்த ட்ரெஸ்ஸை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. உண்மைக்குமே எனக்கு அந்த ஷோர்ட் ட்ரெஸ் விட வந்து உண்மைக்குமே லாங் ட்ரெஸ்ஸும் பிடிக்கும். இந்த சட்டையும் எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்க. இந்த சட்டையை அழகாக இருக்குன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவு இவ்வளவு மாடல் ட்ரெஸ்ஸுகள் எல்லாம் இன்றைய தினம் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஸோ இந்த காணொளி வந்து உடுப்புகளை அதிகமாக நேசிக்கிறதான பெண்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். வாங்கோ இப்போ என்னுடைய சூப்பரான காணொளிக்குள்ளே போகலாம். இந்த தினம் வந்து துபாய் மாடல் ட்ரெஸ்ஸுகளை காட்டுறது மட்டும் இல்லாமல் இந்த விதம் விதமாக வந்து நான் போட்டு அப்புறம் வந்து என்ன சொல்கிறது மாடலிங் ட்ரெஸ்ஸிங்னு சொன்ன மாதிரி எல்லா ட்ரெஸ்ஸுகளையும் வந்து போட்டு அழகு பார்க்க போகிறேன். ஸோ வாங்கோ. இன்றைய தினமும் நான் பெரிய ஒரு பயணத்துக்கு தயார்னு நினைப்பீங்களா மக்களே? இல்லை. இதுக்கு தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த துபாய் ட்ரெஸ் எல்லாம் இருக்கிறது. கண்டிப்பாக பார்க்கணும். அதே நேரம் வந்து இன்னும் ஒன்று நான் சொல்லியே ஆக வேணும். என்னென்னு சொன்னால், நேற்றைய தினம் என்னுடைய நீண்ட நாட்களுக்கு அப்புறமா ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நேற்றைய தினம் வந்து ரெண்டு ஆசையும் நிறைவேறிட்டு. என்னென்னு சொன்னால், நீண்ட நாட்களுக்கு அப்புறமா ஒரு பயணத்தை மேற்கொண்டு, அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாளாக என் மனசில் ஓடிட்டே இருந்தேன், என்ன இப்போ எல்லாம் எனக்கு ட்ரெஸ் வர்றதே இல்லையே என்று நான் என் மனசுக்குள்ளேயே வெளியாக சொல்லாட்டாலும் ஒரு எதிர்பார்ப்பு ஒரு விருப்பத்தோட இருந்தேன். அது வந்து நேற்றைய தினம் அப்படியே நிறைவேறுச்சு. நிறைய சொல்லக்கூடாது சார், ஓகே, நிறைய கதைக்கிறீங்க. முதல்ல இந்த பேக்குக்கே இருக்குதானா துபாய் ட்ரெஸ்ஸெல்லாம் காட்டுங்க பார்ப்போம், அதுக்கப்புறமா கதைங்கன்னு சொல்லுவீங்க. அதுதான் உண்மை. அப்பா பார்த்தீங்களா வெயிட்ண்டா அப்படி வெயிட். ஓகே, இப்போ நாங்கள் எங்களுடைய துபாய் ட்ரெஸ்ஸுகளை பார்ப்போம். அதாவது வந்து என்னுடைய துபாய் ட்ரெஸ்ஸுகளை வந்து அழகாக காட்டணும் என்பதற்காக பார்த்தீங்களா எப்படி நான் ஒழுங்கு செய்திருக்கேன். ஓகே, இன்றைய வீடியோ வந்து நல்ல லெந்தாக இருக்க போதும். சில வேளை நான் பார்ட் 1 பார்ட் 2வாக போடுவேன். பட் இருந்தாலும் வந்து நாளைய நாள் வந்து ஒரு ஸ்பெஷல் டே, அதாவது வந்து எங்களுடைய வெட்டிங் டே. பதினாடு வந்து எனக்கு ஒரு குட்டி விருப்பம் ஒன்று இருக்குது. ஸோ இருந்தாலும் வந்து ஈவினிங் சுவாசம் வந்ததுக்கு அப்புறமா டிஸ்கஸ் பண்ண அப்புறம் அநேகமாக அதுதான் நாளைய தினம் நிகழ்வாக நடக்கும் என்றேன். ஸோ அது வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ், கண்டிப்பாக வந்து வீடியோ பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. ஓகே, இப்பொழுது வந்து நான் என்னுடைய துபாய் ட்ரெஸ்ஸுகளை வந்து உங்களுக்கு அழகாக நேர்த்தியாக, அப்போ என்ன வெயிட்டுன்னு பார்த்தீங்களா மக்களே, இதுக்கு வந்து துபாய் ரைஸ் இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு சாப்பாட்டு பொருளும் இருக்குது. இது வந்து துபாயிலே ரொம்ப ஃபேமஸ். ஆனால் வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு சாப்பாட்டு பொருள் தான். எனக்கு தெரிஞ்சு நான் என்ன சொல்கிறது, ஒரு பிரேக்காக வந்து அந்த சாப்பாடு தான் சாப்பிடுவேன்னு நினைக்கிறேன். உண்மைக்கே வந்து இந்த ட்ரெஸ் எல்லாத்தையுமே நான் இப்போ உங்களுக்கு காட்டும்போது கண்டிப்பாக ஒரு பிரேக் எடுக்கணும். என்ன சொன்னால் அவ்வளோத்துக்கு இருக்குது. இப்போ நான் வந்து இந்த ட்ரெஸ்ஸை ஃபஸ்ட்டு பார்க்காம அப்படி உங்களோட சேர்ந்து பார்க்குறேன்னு மட்டும் நீங்கள் நம்பி விடாதீர்கள் மக்களே. ஏன்னு சொன்னால் நான் ஒரு ட்ரெஸ் பைத்தியம். ஸோ அப்போ அதனாடி வந்து இரவோடு இரவாக நேற்று கொண்டு வந்ததுக்கப்புறம் என்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு வடிவ கண்ணுக்கு குளிர்த்தியாக எல்லா ட்ரெஸ்ஸையுமே பார்த்து மடித்து வச்சுட்டு நான் அதுலேயும் வந்து எனக்கு பிடிச்சதான நல்ல நல்ல என்ன சொல்கிற எவ்வளவோ மாடல் ட்ரெஸ் எல்லாம் இருக்குது. இந்த நேரம் அதெல்லாம் வந்து போட்டு காட்ட போகிறேன். ஓகே, இதையும் வந்து கண்டிப்பாக சொல்லணும். இதில் வந்து சுவாசனானி எனக்கு ஒரு ட்ரெஸ் தந்தது மட்டும் இல்லாமல் அதாவது வந்து ஏஞ்சுமாக்கும் அனுவுக்கும் வந்து ஒரு சில ட்ரெஸ்களும் தந்திருந்தாங்க. அதையும் பார்க்க போகிறோம். இப்போ வந்து மேலாலே இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏஞ்சுமாட ட்ரெஸ் தான். சூப்பரான ட்ரெஸ். இது வந்து ஒரு நைட் ப்ரோக்ராமுக்கு குட்டீஸ்களுக்கு போடலாம். பாருங்க, இப்படி வந்து லிதியா குட்டி பிங்க் கலரில் வச்சிருக்கு. ஆனாலும் வந்து அதில் விட இது நல்ல ஒர்த்தானது. பாருங்க, இது வந்து ஏஞ்சுமாக்கு அனிதா வந்து விட்டவா. இது வந்து ஸ்கர்ட், இதோட டிஷர்ட், எல்லா ட்ரெஸ்ஸுமே எனக்கு பிடிச்சி ஒன்றுமே நான் கழிக்க மாட்டேன், அப்படி போடுவேன். பாருங்க. ஓகே, ஸ்கர்ட், ப்ளவுஸ். இது ஒரு ப்ரோக்ராம் ட்ரெஸ்ன்னு தான் சொல்லணும். நாங்கள் ஏஞ்சு மாட ட்ரெஸ்ஸை பார்த்துட்டோம். அடுத்ததாக வந்து அனோட ட்ரெஸ் அங்கே இருக்குது. இன்னும் ஏஞ்சு மாக்கு இன்னும் ஒரு ட்ரெஸ் தந்துட்டோம் பாருங்க. இது வந்து ஷோடா தான் போடுறதாம். கீழே ஒரு குட்டி லெகி போட்டு போடலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஏஞ்சு மாட ட்ரெஸ். ஓகே, அடுத்ததாக வந்து ஃபஸ்ட்டு இப்படியெல்லாம் காட்டிட்டு ஃபைனலி நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன் மக்களே. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது என்னவா இருக்கும்? ஜீன்ஸ், டெனிம் ஜீன்ஸ் எல்லாம் பார்த்து நான் வந்து இது ஒரு ஃபேஷன் ஜீன்ஸ் தான் பாருங்க. ஓகே, இது வந்து எனக்கு இல்லை துபாய் ட்ரெஸ்ஸுகள். அப்புறமா வந்து உண்மைக்குமே இந்த டொப்பெல்லாம் எவ்வளோ ஒரு மாடலாக இருக்குதுன்னு. முன்னுக்கு ஒரு டிசைன், பின்னுக்கு ஒரு டிசைன். ஆஹா, பார்த்தீங்களா? இது வந்து டிஷர்ட் மாதிரி இதுக்கு ஜீன்ஸ் போட்டு அதே நேரம் வந்து பாருங்க, பின்னுக்கு லோங்காக இருக்குது, முன்னுக்கு ஒரு ஷோர்ட். ஓகே, இந்த ட்ரெஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை விட ரொம்ப ரொம்ப பிடிச்ச ட்ரெஸ் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி நான் 3 ட்ரெஸ்ஸை தான் கண்டிப்பாக போட்டு காட்ட போகிறேன்னு விரும்புகிற ட்ரெஸ் இருக்குது. எல்லாருக்குமே பாருங்கோ, இந்த ட்ரெஸ்ஸும் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. பாருங்க, நல்ல ஒரு டிசைனான ட்ரெஸ். இது நல்லா பாவிக்கும் இந்த துணியெல்லாம். இங்கே யா வைப்பம் கொடுத்தாருக்கு குறைவில்லை. இது என்னது? இது வந்து நார்மல் வீட்டுக்கு போடலாம் ஒரு டிஷர்ட்டோட நார்மல் லெகின். ஓகே, அடுத்த பாருங்க. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் போட்டதான அந்த டைட் லாங் ஸ்கர்ட் அதுட ஷேப் தான் இதுவும். இதுவும் வந்து ஒரு சைட் வெட்டு விட்டு பாருங்க, நல்லா இருக்குல்ல. முழுக்க முழுக்க சீக்வன்ஸால் வந்து அப்புறம் சைட் ஓப்பன். என்னுடைய மைண்ட் வாய்ஸ் வந்து கடவுளுக்கு கேட்டுட்டு தானே பார்த்தீங்களா? இது வந்து ஒரு டைட் ஸ்கர்ட். இந்த இது வந்து ஸ்ட்ரெச்சபிள் நல்ல ஈக்கு வந்து பாருங்க, ஷார்ட் ஸ்கர்ட். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் நம்முடைய அணுவுக்கு. அக்காவுக்கு வந்து அன்னைக்கு வந்து அணுவோட டேஸ்ட்டும் தெரியுமா பாருங்க. அணுவுக்குரியதான லாங் ஸ்கர்ட். அணுவும் வந்து டிஷர்ட்டோட போடுவா. பட் எனக்கு விருப்பம் இல்லை இது. ஓகே, இப்படியான ட்ரெஸ்ஸெல்லாம் தான் எனக்கு பிடிக்கும். இந்த ப்ளூ கலரும் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. அதே டைம் வந்து இது நம்ம உடலும் பிடிச்சிருக்கு. பாருங்க, ஃபுல் ஸ்லீவ் கை. இதுக்கு இது கூடுதலாக எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சைட் வெட்டு கூடவே இருக்குது.
இது வந்து கீழே ஒரு லெகி போட்டு போடலாம். பாருங்க, நல்ல ஒரு துணி, இந்த ஈயக்கூடிய துணி. அப்புறம் வந்து நல்ல பர்பிள் கலர். ஸோ இந்த ட்ரெஸ்ஸும் வந்து எனக்கு உண்மைக்கு ரொம்ப பிடிச்சி. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டிஷர்ட் பாருங்கள். இது வந்து ஒரு வித்தியாசமான டிஷர்ட்டு மாதிரியும் போடலாம். அதே நேரம் வந்து டொப் இல்லை, அதாவது ஜீன்ஸு தான் போடுறது. இப்படியான கழுத்துகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு பிடிக்கும். ஃபஸ்ட்டு இந்த கலர் பிடிச்சிருக்கு எனக்கு உண்மைக்குமே. ஓ, இதெல்லாம் வந்து நான் போட்டு காட்டுவேன் மக்களை, வெயிட் பண்ணுங்க. இப்போ நான் வந்து ட்ரெஸ்ஸை தான் பார்க்குறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக் கலரில் ப்ளவுஸ். இதெல்லாம் வந்து நீல டெனிம் ஜீன்ஸுக்கு போட நல்லா சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா? நான் எல்லா துணியுமே நல்ல துணியாக இருக்குது, நல்ல மெட்டீரியல். முழுக்க முழுக்க எல்லாம் புதுசு என்பதற்கு பார்த்தீங்களா காட்டுறேன் அடையாளம். இது வந்து ஒரு கோட் டிஷர்ட் பாருங்க, வரிப்புலி டிஷர்ட். இது வந்து பிளாக் ஸ்கர்ட்டுக்கு போடலாம், நல்லா இருக்கும் உண்மைக்கு. அப்புறமா வந்து இதெல்லாம் நானாக விரும்பி எடுத்தேன். ஏன்னு சொன்னால் இது அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ வீட்டு ட்ரெஸ்ஸாக நாங்கள் நல்ல டிஷர்ட் போட்டு போடலாம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ப்ளவுஸும் எனக்கு உண்மைக்குமே நேற்று பார்த்தோன்னே பிடிச்சிது. இதெல்லாம் வந்து என்னுடைய செலெக்ஷன் நான் எடுத்தது. எனக்கு எப்போவுமே வந்து இப்படி லாங் கை, அப்புறம் வந்து இந்த இடுப்புக்கு சுருக்கு வைக்கிறது, இதெல்லாம் வந்து ப்ளவுஸாக இருக்கலாம், அப்புறம் வந்து முழு சட்டையாக இருக்கலாம், எனக்கு பிடிக்கும். ஸோ அப்போ பார்த்தோன்னே பிடிச்சிருக்குது. பார்த்தீங்களா? அப்போ நாளைக்கு வெட்டிங் டேக்கு வந்து நம்ம இதில் இருக்காங்க ட்ரெஸ்ஸு தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் போட போகிறோம். சொன்னால் இவ்வளோ ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது கண்டிப்பாக வந்து சொல்லுவார், இதுலேயே நல்ல சூப்பரான ட்ரெஸ் எல்லாம் இருக்குது சாரு போடுங்கன்னு சொல்லிட்டு. இது வந்து கோட், ஆனால் நல்லா கழுவி கழுவி பாவிக்கணும். உண்மைக்குமே நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வீடியோ வந்து லெந்தாக இருக்க போன்னு சொல்லிட்டு. எதற்காக சொன்னால் இதுக்கு இருக்க ட்ரெஸ் காட்டுறேன்னு பாருங்கள். இவ்வளோ ட்ரெஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய விருப்பம் வந்து ஒரு சில ட்ரெஸ்ஸுகளை வந்து நான் போட்டு காட்ட வேணும் என்பதற்கமைய இப்போ வந்து உங்களுக்கு ட்ரெஸ்ஸுகளை காட்டிகிட்ருக்கேன் பாருங்கள். இந்த கலரும் எனக்கு பிடிச்சிருக்குது. பார்த்தீங்களா? ஃபுல் ஸ்லீப்பில் நல்ல ஒரு ஃப்ராக். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து ஒரு விதமான வந்து ஒரு வகை டொப். இதெல்லாம் வந்து இப்படியா இருக்குது. உண்மைக்குமே நான் நேற்று தினம் கூட போட்டேன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. இந்த கலரும் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த டிசைனாக இருக்கலாம், அப்புறம் வந்து கலராக இருக்கலாம், ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. ஸோ மற்றது என்ன ஸ்பெஷல்னு சொன்னால், இல்லை இதில் இது வரைக்குமே உண்மைக்குமே நான் காட்டின ட்ரெஸ்ஸுன்னு துணி எல்லாமே நல்லா கழுவி கழுவி பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் வந்து ஃபங்க்ஷன் ட்ரெஸ்ஸும் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஃபங்க்ஷன் ட்ரெஸ்ஸே இதுதான். ஸோ இந்த டார்க் பர்பிளும் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சதான ஒரு கலர். இது வந்து ஹீல்ஸ் போட்டு, வந்து ஹைட் ஹீல்ஸ் போட்டு தான் போடணும். அது மட்டும் இல்லாமல் இப்படி என்ன சொல்கிறது, அப்படியே நிலத்தை கூட்டுற மாதிரி நடந்து வந்தால் அப்படியே அப்படியே இப்படியே இருக்கும். நிலம் கூட்டணும். ஏன்னு சொன்னால் இந்த ட்ரெஸ் இந்த அமைப்பு அப்படிதான். பாருங்க, இப்போ வந்து உள்ளுக்க கை இருக்குது. நான் வந்து கை ஏற்றணும். இது வந்து ஃபங்க்ஷன் ட்ரெஸ் தான். அப்போ ஓகே, என்ன வெயிட். ஓகே, இது என்னவா இருக்கும்? டிஷர்ட்டோ இல்லை ஸ்கர்ட்டோ? பாருங்கோ, பார்த்தீங்களா? இது வந்து tight skirt, so tight skirt. நான் வந்து இங்கே நல்லா ஈஞ்சி கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த மாதிரியான ட்ரெஸ்ஸுகளையும் வந்து நான் போட்டு காட்டுவேன். எதுக்காகன்னு சொன்னால் இப்படி ட்ரெஸ்ஸுகளெல்லாம் நான் அநேகமாக நீண்ட நாட்கள் ஆகிட்டு போட்டு அதுக்காண்டி வந்து இதில் இருக்கிற டிஷர்ட்டோட கண்டிப்பாக இந்த ட்ரெஸ்ஸையும் வந்து போட்டு காட்டுவேன். இந்த பாருங்க, டைட் ஷோர்ட் ஸ்கர்ட். என்ன ஷேர் ட்ரெஸ்ஸாக எடுத்துக்கொண்டே இருக்கிறீங்களோ? அப்போ நீங்கள் சொன்னதுக்காமே உண்மைக்குமே வீடியோ வந்து லெந்தாக இருக்கப்போ அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறது, போட்டும் காட்ட போகிறேன்னு சொல்கிறீங்களேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு பிளாக் டாப் பார்த்தீங்களா? அதே வந்து ஃபுல் ஸ்லீவ். இது வந்து சிங்கள ட்ரெஸ் என்று சொல்லலாம் பாருங்க. ஆனாலும் துபாய் ட்ரெஸ் தான் பாருங்க. இது இந்த அமைப்பு, அப்புறம் வந்து இந்த கலர், இந்த ஃபுல் ஸ்லீவ் கை, ஸோ இது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த இப்படி வந்து இது இந்த அமைப்பு, அந்த இந்த மாடல் எனக்கு இந்த சட்டையும் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அநேகமாக நாளைக்கு இதுதான் நாம் போட வேண்டி வரும். ரெட் கலர் கூடுதலாக வந்து இந்த நாம் காட்டின எல்லா ட்ரெஸ்லேயும் வந்து சைட் பெல்ட் இருக்குது. ஸோ அதனால் இது வந்து எனக்கு இன்னும் ரொம்ப பிடிச்சிருக்கு. வாவ், அதாவது இவ்வளோ ட்ரெஸ் கார்டையே பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு கலையே வந்துட்டுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மாத காசும் வந்து கொடுக்கறதுக்காக வெளியில் போகணும். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இதோட வந்து இவ்வளோ ட்ரெஸ் காட்டினதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொண்டு அப்புறமா வந்து சொல்லியிருந்தேன் இதுக்குள்ளே வந்து ஒரு கண்டிப்பாக துபாயில் ஃபேமஸான ஒரு உணவுப் பொருள் உண்டு. ஸோ பாருங்கள், நல்ல இனிப்பான ஒரு உணவுப் பொருள் தான், ஆனால் வந்து நல்ல ஹெல்த்தி. ஓகே, பார்த்தீங்களா, பேரிச்சம்பழம். ஸோ இப்போ இதையும் வந்து தந்திருக்காங்க. ஆனாலும் வந்து இதையும் வந்து இதில் சாப்பிட்டு அதில் டேஸ்ட்டை சொல்லணுன்றது நான் கண்டிப்பாக வந்து இப்பொழுது நேரம் இல்லை சொன்னால் நான் வெளியிலையும் வந்து முக்கிய அலுவலாக போகணும். அப்போ அடுத்த கட்ட காணொளியில் வந்து நான் இதுக்குள்ளே இருக்கிறதான மீதியான ட்ரெஸ்ஸுகளை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்வது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக வந்து இதுக்கு இருக்கான மாடல் ட்ரெஸ் எல்லாம் நான் போட்டும் காட்டுவேன் என்று சொல்லிட்டு இது என்னுடைய ஒரு மனசார முழு விருப்பமும் இருக்குது. இதோட வந்து இந்த ட்ரெஸ் எல்லாத்தையும் காட்டுறதை நான் நிறுத்தி போட்டு என்னுடைய மாலை நேர வேலை திட்டத்தை நான் தொடர வேணும். அண்ணாக்கும் அன்னைக்கும் வந்து பெரிய ஒரு thanks சொல்லிக்கிறேன். மீதியாக இதுக்குள்ளே இருக்கிற அந்த ட்ரெஸ் எல்லாத்தையும் அடுத்து வரும் காணொலியில் பார்ப்போம். பாய் பாய்.